Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. வெறும் பொரியை வச்சு அதிக செலவு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி கலக்கும் போதே இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வைக்காத பச்சை உருளைக்கிழங்கு தான் தோல் சீவிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயத்தோட வதக்கினாலே போதும், அதிலே உருளைக்கிழங்கு பாதியளவு வெந்து வந்துடும். இப்போ இதோட ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. எதையுமே ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதோட 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் குக்காக விடுங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு வெந்து வர. இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கங்க. வீட்டில் பூஜைக்கு வாங்கின பொரி இருந்ததுன்னா அதில் 2 கப் அளவுக்கு இல்லை 3 கப் அளவுக்கு கூட நீங்கள் பொரி சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து ரொம்ப ஊற வைக்க வேண்டியதில்லை. இது மாதிரி லைட்டாக அலசிட்டு உடனேவே எடுத்துடுங்க. பொரியில் கொஞ்சம் அதிகமாக உப்பு இருக்கும், அதனால தான் தண்ணியில் போட்டு அலசி எடுக்கிறேன். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாமல் உடனேவே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு முறை அலசிட்டு பிளேட்டில் மாற்றினீங்கன்னா போதும். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். ஊறாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மூடி வச்ச மசாலாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனைலாம் போய் உருளைக்கிழங்கும் ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். குழையாமல் இது மாதிரி லைட்டாக வெந்தால் போதும் உடையிற அளவுக்கு. இப்போ இதில் அலசி எடுத்து வச்ச பொரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்ல மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல.
கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை பிளேட்டுக்கு மாற்றி பரிமாறலாம். இது பரிமாறும்போது இதில் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை மேலாப்பில் தூவி பரிமாறி பாருங்கள். வண்டி கடை ஸ்டைலில் சூப்பரான மசாலா பொரி ரெடி. இந்த மாதிரி சுவையில் நீங்கள் வீட்டில் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.